அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி வரீங்களா? இங்கே kuwait ஃபாஹிலில் இருக்கேங்க. அல்ஹம்துலில்லாஹ். காலையில் ஒரு டைம் இப்போ வந்து 7 மணி. காலைல ஃபஜர் தொழுதுட்டு அப்படியே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் அப் வந்தேன். அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா 5 வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கேன்ல, kuwait பார்க்குறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இன்னும் யாரும் எழுந்திருக்கல போல இருக்குது. பேக் சைட் பள்ளிவாசல் இருக்குது. என்ன பள்ளிவாசல்னு தெரியல. இன்ஷா அல்லாஹ் ஃபாயில் இருக்கவங்க இந்த பள்ளிவாசல் நேம் தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ டிஃபன் சாப்பிட போகிறாங்க இன்ஷால்லா. இன்ஷால்லா சாயந்தரம் வந்துருங்க. 5 மணிக்கு ப்ரோக்ராம் இருக்குது, சரிங்களா? ஏற்கனவே சொன்னது தான். kuwait tamil ஓட்டுநர் சேவை மற்றும் SM Hyder group இணைந்து நடத்தும் மாபெரும் முப்பெரும் விழா. இன்ஷால்லா இதில் வந்து தமிழர்களுக்கான கோரிக்கையை வந்து தமிழக அரசுக்கு வந்து சமர்ப்பிக்கிறோம். இன்ஷால்லா எல்லாரும் வந்திருக்காங்க, நீங்களும் வாங்க, கலந்துப்போம் இன்ஷால்லா. இப்போ அப்படியே போய் டிஃபன் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பீச்சில் போய் உட்காந்துட்டு நியூஸ் ரெடி பண்ண முடியலைங்க. டெய்லி நியூஸ் போட்டுருவோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து நியூஸ் போட முடியல, வந்திருக்கேன்ல, அதனால் இன்ஷால்லா முயற்சி செய்கிறேன் எப்படியாவது போடுறதுக்கு. ஏன்னா ரெக்கார்டிங்கும் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ரூம் வேணும், அப்போ தான் ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணி போஸ்ட் பண்ண முடியும். இன்ஷால்லா ரூம் இருக்குது, ஆனால் அது பார்க்கணும் போயிட்டு இன்ஷால்லா. இங்கே ஃப்ரீயாக வீடியோ போடலாம் போல இருக்குது. மத்தாம் தேடிக்கிட்டு இருக்கேன். நல்ல ஒரு சப்பாத்தி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு எதுவும் மாட்ட மாட்டுது. இல்லை திறக்குமா? ஐயோ, மத்தாம் தேடி ரொம்ப தூரம் வந்துட்டேங்க. எல்லாம் மூடி இருக்குது. நம்மளுக்கு பிடிச்சதா இட்லி, தோசை, சப்பாத்தி அந்த மாதிரி வகையான மத்தாம் கிடைக்க மாட்டேதுங்க. பார்த்து தேடிக்கிட்டு இருக்கேன். குவைத்துக்கு வந்தால் இந்த கெட்டப் தான் கரெக்டாக இருக்கும் போல இருக்குது. குவைத்துக்கு நம்ம ஊருக்கு செட் ஆகுதா இல்லையோ, குவைத்துக்கு இந்த கெட்டப் நல்லா செட் ஆகுது. மொட்டை, கூலிங் கிளாஸு. அல்ஹம்துலில்லாஹ், குவைத்தில் 15 வருஷம் இருந்ததால் அரபி நல்லா தரவாக தெரியும். அதுவும் குவைத்தி வீட்டில் டிரைவராக வேலை செஞ்சவங்களுக்கு அரபி செமையாக தெரியும். அது ஒரு பெனிஃபிட்டு. இன்ஷால்லா எங்கே இருக்குது ஹோட்டல்? ஹோட்டல் ஓகே, ஒருத்தர் வராரு, கேட்குறேன் இன்ஷால்லா. இங்கே என்ன வேணால் வெடியாக எடுக்கலாம், யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. மற்றவங்கள தான் எடுக்கக்கூடாது, நம்மள நாமளே எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நிறையா இருக்குன்னாங்க. அப்புறம் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இப்போ விசிட் விசா, டூரிஸ்ட் விசாவில் வராங்கல்ல, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பயோமெட்ரிக் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நேற்று வந்து நான் வந்த உடனே ஃபஸ்ட்டு அந்த இமிக்ரேஷன் டிபார்ட்மெண்ட் போகும்போது சொல்லிட்டாங்க, இல்லை போயிட்டு வந்து பயோமெட்ரிக் பண்ணிட்டு வாங்கன்னு. அப்புறம் மறுபடியும் போயிட்டு பயோமெட்ரிக் பண்ணிட்டு வந்தேன். ரூல்ஸை வந்து இது வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, அமல்படுத்திட்டாங்க. அதனால் விசிட் விசா வர்றவங்க, அதாவது விசிட் விசா, டூரிஸ்ட் விசா எதில் நீங்கள் வந்தாலும் நேராக வந்து இமிக்ரேஷன் போகாதீங்க. பயோமெட்ரிக் முடிச்சுட்டு நீங்கள் வந்து இமிக்ரேஷன் வாங்க. தௌலத்துல் kuwait இப்போ மாறி இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். முன்ன மாதிரி இல்லைங்க அல்ஹம்துலில்லாஹ். நல்லா இப்போ விசிட்டருக்கெலாம் நல்லா வந்து ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க, பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா புதுசாக வந்து டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் வந்திருக்காருல்ல, அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷால்லா குவைத்தும் மிக விரைவில் வேறு மாதிரி மாறும் இன்ஷால்லா. துவா செய்யுங்க.
இங்கே ஒரு மத்தாம் இருக்குது, இந்தியன் ரெஸ்டாரண்ட். உள்ளே போவோம்.
அல்ஹம்துலில்லாஹ் 3 சப்பாத்தி தால் ஆர்டர் பண்ணேன். அப்புறம் ஒரு பேத் முட்டை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கடைசியாக ஒரு சாயா. அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சது.
அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டு வந்தாச்சுங்க. தலாத்தா சப்பாத்தி, வாஹித் பேத், அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டோம். ஒரு டீ. ரொம்ப நாளைக்கு அப்புறம் சாப்பிட்டதே குவைத்தில் மனசுக்கு ஒரு திருப்தி. ஃபஸ்ட்லாம் எப்படின்னா வெள்ளிக்கிழமை வரும்போது தான் காலையில் உட்காந்து சாப்பிடுவோம். நான் வெள்ளிக்கிழமை தான் லீவு டிரைவருங்களுக்கு. காலையில் சப்பாத்தி சாப்பிட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட அப்படி சுற்றிட்டு மதியம் பாலிவுட்டில் போய் சாப்பிட்டுட்டு, பாலிவுட்னா மத்தாம் முருகாப்பில் இருக்குது. அப்படி இல்லாட்டி தம்பி ஹோட்டலு, விஜய், அண்ணாமலை ஹோட்டலு, இந்த மாதிரி ஹோட்டல்லாம் சாப்பிட்ருக்கேன் குவைத்தில் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நிறையா ஹோட்டல் வந்துடுச்சு. இப்போ தமிழ் ஹோட்டல் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ சாப்பிட்டாச்சு. இப்போ அழகாக சுற்றிட்டு இருக்கோம். யாரும் எதுவும் கேள்வி கேட்க மாட்டாங்க நம்மள. ஃப்ரீயாக இருக்கலாம் அல்ஹம்துலில்லாஹ். போயிட்டு இப்போ வேறு எங்கே போகிறது? இப்போ ரெடி பண்ண வீடியோலாம் பார்த்தீங்கன்னா எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணோம் இன்ஷால்லா. அதில் வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்கேன்ல, இந்த மாதிரி விசிட் விசாலாம் வந்து உங்களுக்கு பயோமெட்ரிக் கட்டாயம் சொல்லிவிட்டு இன்ஷால்லா சொன்னோம். சளி பிடிச்சிருக்குங்க. அதுமாட்டு அங்கேருந்து வரும்போது ஒரு மரியாதை இருந்தது, இப்போ சளி பிடிச்சிருக்கு. இன்ஷால்லா போகிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பீச்சில் போய் உட்காந்துட்டு அழகாக என்ன ப்ரிப்பேர் பண்ணோம் நியூஸுக்கு இன்ஷால்லா.